அன்னை தமிழுக்கும் அன்னை போல் என்றைக்கும் அரவணைக்கும் கழகத்திற்கும் அந்த கழகத்தின் உச்சியாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் தலைவர் தளபதியார் அவர்களுக்கு அதில் ஒட்டி நிற்கும் ஒரு குச்சியான இந்த சிறு தொண்டனுடைய அன்பு வணக்கங்கள். நான் இந்த மேடையில் இன்று நிற்பதற்கு மிக முக்கிய காரணமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு முன்னோடியாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் அண்ணன் இளை இளம் தலைவர் அவர்களை வணங்கி இப்படி ஒரு அருமையான நிகழ்வினை ஏற்பாடு செய்த மாவட்ட செயலாளர் மதிப்பிற்குரிய ஐயா அவர்களுக்கும், மாவட்ட ஒருங்கி ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கும், மாவட்ட கழக பொறுப்பாளர்களுக்கும், ஒன்றிய கழக பொறுப்பாளர்களுக்கும், ஒன்றிய செயலாளர்களுக்கும், கழகத்தின் முன்னோடிகளுக்கும், முதல் வரிசையில் அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு உடன்பிறப்புகளுக்கும் பொதுமக்களுக்கும் எனது அன்பு வணக்கத்து. யாராவது விட்டுட்டேனா? விடல. ஏன்னா யாரையுமே என்றைக்குமே கைவிடாத கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களை எல்லாரும் வணங்கி என்னுடைய உரையை துவங்குகிறேன். நீங்கள் நிகழ்வு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்துருக்கலாம், இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்ததையே நம்முடைய மாண்புமிகு மாவட்ட செயலாளர் ஐயா அவர்கள். அவங்களே ஏற்பாடு செய்கிறாங்க, அவங்களே ஓடி ஆடி வேலை செய்கிறாங்க, அவங்களே இங்கே இணைப்புரை செய்கிறாங்க, யார் யார் பேசணும் யார் யார் என்ன பண்ணணும்னு இணைப்புரை செய்கிறாங்க. இங்கே நின்றுக்கிட்டு யாரோ ஐடி விங்ஸில் இருக்க ஒருத்தவங்களோட பேரை சொல்லி எப்பா அங்கெல்லாம் உட்கார சொல்லுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா வேலையும் தேனி போல பார்க்குறாங்க. ஐயா உங்களுடைய அந்த வீரியத்தில் உங்களுடைய அந்த செயல்பாட்டில் கொஞ்சம் எனக்கு கொடுக்கணும், கொஞ்சம் எனக்கு சேரணும்னு வாழ்த்துங்க. நான் உங்களைப் போலவும் தேனியாக மாற ஆசைப்படுகிறேன். ரொம்ப கவலைப்படாதீங்க. ஆமாம், சிறகடிக்க ஆசை வரைக்கும் அண்ணன் தமிழினி முடிச்சிட்டாரு. நான் எப்படியும் பாக்கியலட்சுமி வரையும் பேசுவேன். தம் தோழர் மோகநிதி வந்து எப்படியும் பாண்டியன் ஸ்டோர் வரையும் பேசுவார். இன்னைக்கு ஒரு நாளைக்கு அந்த நாடகத்தெல்லாம் கொஞ்சம் விலக்கி வச்சிருங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இன்னைக்கு நாடகம் பார்க்குறீங்க, அந்த நாடகத்தை பார்க்கறதுக்கு காரணமாக இருக்கிறது யார் தெரியுமா? உலக செய்திகளே அறியாமல் உலகத்தையே அறியாமல் இருந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் முதன் முதலாக வண்ண தொலைக்காட்சியை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தி நீங்கள் இன்றைக்கு வண்ண தொலைக்காட்சி முன்னு அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னா அதற்கு மிக முக்கிய காரணம் நம்முடைய கலைஞர் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை ஒவ்வொரு முறையும் மனசில் வச்சுட்டு டிவி பாருங்க. ஒவ்வொரு முறையும் மனசில் வச்சுட்டு டிவி பாருங்க. ரொம்பலாம் இல்லை, ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே முடிச்சிருவேன். எனக்கு முன்பு பேசி அமர்ந்த தன்னுடைய பெயரிலேயே மூன்று இகரத்தை வைத்துக்கொண்டு இமயம் போல் இருந்து இடி முழக்கம் விளங்கிவிட்டு சென்ற தோழர் தமிழினின் அவர்களுக்கும், அண்ணன் இளம் தலைவர் அவர்களின் பெயரை ஒத்த தோழர் மோகநிதி அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முன்பு சொன்னது போலதான் நீ கட்சி யார் யாரோ ஆரம்பிக்கிறாங்க, எங்கெல்லாம் ஆரம்பிக்கிறாங்கன்னு தெரியல. இப்படி திரும்பி பார்த்தா இங்க ஒருத்தன் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, இப்படி திரும்பி பார்த்தா இங்க ஒருத்தன் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, முன்னாடி பார்த்தா முன்னாடி ஒருத்தன். சரி வா, எதுக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்க சொல்லு அப்படின்னு கேட்டா, சரி உன்னோட கொள்கை தான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, கொள்கைலாம் இல்லை. சரி எதுக்கு தான் வந்திருக்க அப்படின்னு கேட்டா, திமுக தான் எனக்கு முதல் எதிரி அப்படின்னு. சரி போ, ஓரமா உட்கார். இன்னொருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறார். சரி வா, நீ என்னப்பா என்னப்பா கட்சி தொடங்கியிருக்க, உன்னோட என்னப்பா நிலைப்பாடு அப்படின்னா, திராவிடமும் வேணும் தமிழ் தேசியமும் வேணும். சரி இப்போ உனக்கு இலக்கு தான் என்னப்பா, கொள்கை தான் என்னப்பா? திமுக தான் என்னோட முதல் எதிரி. ரொம்ப சங்கடமா இருக்கு. சரி போ உட்காரு. இன்னொருத்தர் வராரு, திமுக எதிர்க்கிறதுக்கு தான் ஒன்றியத்திலேருந்து எங்க எங்க அமைச்சிருக்கிறாங்க. சரி என்னப்பா உன்னுடைய அரசியல் நிலை என்னப்பா அப்படின்னு கேட்டா, இருங்க போய் அமெரிக்கால போய் கத்துட்டு வந்துடுறேன் ஒரு மூணு மாசம் வந்திருக்காரு. பேர்ல முதிர்ச்சி தெரியுதான், பேச்சுல முதிர்ச்சி. அட ராமா, அந்த அரசியல் அந்த அரசியலை கரைச்சி குடிச்சு அன்றைய காலகட்டத்தில் அரசியல் பேரரசராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களிடம் இளவரசராக இருந்து பணியாற்றிய நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்கள் இருக்கிறார். அவருக்கு இல்லாத முதிர்ச்சியா? இன்றைக்கு அவர்தான் அரசியல் பேரரசர் தமிழ்நாட்டில். இன்றைக்கு அரசியல் இளவரசராக அண்ணன் இளம் தலைவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார். நாளை அவர்தான் தமிழ்நாட்டின் அரசியல் பேரரசர். அவருக்கு நிகர் எவருமே கிடையாது, எவருமே கிடையாது. ஒருத்தர் குட்டி கதை சொல்றவர், இன்னொருத்தர் கட்டுக்கதை சொல்றவர். நீங்க இந்த கேமரால பார்த்துக்கிட்டு இருப்பாங்க வீடியோல, அந்த குட்டி குஞ்சான்ஸும் அந்த கட்டுக்கதையில கேட்டு நம்பிக்கிட்டு இருக்கிறவரும். தம்பி நான் ஆமக்கறி சாப்பிட்டேன்ப்பா. யாரு கூட சாப்பிட்டீங்க? அவ்வளோ பெரிய ஆளு கூட. ஏப்பா அவரு என்ன நிலைமையில போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்க, உனக்கு ஆமக்கறி சமைச்சு போடுற நிலையிலையா அவர் இருக்காரு? ஏகே ஃபார்ட்டி செவன் ரஷ்யாவுக்கு அப்புறம் அண்ணன் நான் தான் முதல்ல சுட்டிருக்கேன். அப்படியாப்பா, சரி சரி சரி. அண்ணன் செம்மையா பேசுறீங்க நீங்க, எப்படின்னு நீ சொல்றதெல்லாம் உண்மையான ஒரு தடவை கூட ஒருத்தன் கூட கேட்க மாட்டேன்றான். ஆனா அது அரசியல் கட்சின்னு இன்ன வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அது அரசியல் கட்சி கிடையாது, ரசிகர் மன்றம். ஏன்னா ரசிச்சு தானே மன்றத்துல சேர்ந்துருக்காங்க. டெய்லி மூணு மூணு பேரை ரசிகர் மன்றத்துல இருந்து விலகுறாங்க. படம் சரியா ஓடலன்னு நினைக்கிறேன் அண்ணனோட படம். டெய்லி மூணு மூணு பேர். இந்த கட்டுக்கதையெல்லாம் எதுக்கியா சொல்றீங்க, இதெல்லாம் உண்மையாயா, எதுக்கியா சொல்றீங்க, இதெல்லாம் பேசி என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் மீடியா சொல்றாரு. அவர் என் தம்பிப்பா, அவர் என்னையே எதிர்த்து நின்றாலும் அவர் என்னோட தம்பி தான். யார? அண்ணன் விஜய. இன்னைக்கு ப்ரோ what bro, என்ன ப்ரோ அப்படின்னு பேசுறாரு. என்ன தர்மம் பண்ணும்? இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்களே, இவ்வளோ இது வசம்பு எடுத்து கொண்டு போய் வச்சு தேய்ச்சி விட்டுருங்க வாயில, அப்புறம் திருந்துறாங்க பார்ப்போம். என்ன பேசுறேன்னு தெரியாம. இது எங்களோட நல்லதுக்கு சொல்ல, அவரோட நல்லதுக்கு சொல்றேன். ஏன்னா எதிரிகளையும் வாழ வைக்கக்கூடிய ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதனால் தான் சொன்னார் பேரறிஞர் அண்ணா, வாழ்க வசவாளர்கள். இன்றைக்கு நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் சொல்கிறார், வாழ்க வசவாளர்கள். அவ்வளவுதான்.
எல்லா முனையிலிருந்தும் வந்து வந்து திமுக தான் என்னுடைய எதிரி, திமுக தான் என்னுடைய எதிரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எழுபத்தைந்து ஆண்டு காலம் எழுபத்தைந்து ஆண்டு காலம் கடந்தும் இன்றைக்கும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தலை தோங்கி நிற்பது, செம்மாந்து செழித்து நிற்கிறது. அதற்கான மிக முக்கிய காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? நீதி கட்சியிலேருந்து கொள்கை ஒரே நூற்கோட்டில் வருது. தலைவர் தளபதி அவர்களும் அதை தான் சூழி உரைத்திருப்பார். இந்த திராவிட மாடல் அரசு என்பது திமுகவினுடைய தொடர்ச்சி கிடையாது, நீதி கட்சியினுடைய தொடர்ச்சி என்று பேசியிருப்பார். எதற்காக நீங்க எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதுசா வரவங்க எல்லா பேரும் சொல்ற ஒரே ஒரு பெயர் என்னன்னா உதயநிதி. ஐயா எடப்பாடியார் அவர்களும் உதயநிதி. அவ்வளவு பெரிய கட்சியில யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் உதயநிதி. ஒன்றியத்திலிருந்து எதிர்க்கிற ஒரு ஆளும் உதயநிதி. ஏன்னா அவர்களுக்கான சரியான பதிலடி கொடுக்கக்கூடிய தலைவர் அண்ணன் உதயநிதி அவர்கள் என்பதை அவர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. பேரறிஞர் அண்ணா அதை தான் சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கட்சி தொடங்கும் பொழுது ஒரு சில வரிகளை குறிப்பிட்டார். இன்றைக்கு நான் ஒட்டு ஒரு ஒட்டு மாவிதையை நடுகிறேன். அந்த விதை துளிர்க்கும், மரமாகும், காய் காய்க்கும், கனியாகும். அந்த கனியை புசிப்பதற்கு நானோ என் தம்பி கருணாநிதியோ இருக்க போவதில்லை. ஆனால் அந்த மர நிழலில் தமிழ் சமுதாயம் தன்மானத்தோடு வாழும் என்று பேசினார். இன்றைக்கு தன்மானத்தோடு தமிழினம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த மரத்தின் மீது சில ஆரிய கூட்டங்கள் கல்லெறியும் என்றார். அப்பொழுதும் அந்த மரம் தமிழினத்தை தன்மானத்தோடு வாழ வைக்கும் என்றார். இன்றைக்கு அந்த மரத்தினுடைய அடித்தண்டாக அண்ணன் இளம் தலைவர் அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார். அதனால தான் கேட்டார், அவ்வளவு பெரிய ஆலமரத்தை வெட்டுறதுக்கு பிளேடு எடுத்துட்டு வரீங்களா, இதெல்லாம் எந்த காலத்துல நடக்கிறது யா அப்படின்னு கேட்டார். இன்றைக்கு அவ்வளவு பெரிய கட்சியை அவ்வளவு அசால்ட்டா வந்து எதிர்க்கிறேன். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்தால்தான், திராவிட முன்னேற்ற கழகத்தை பேசினால்தான் தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியும் என்ற நிலைப்பாட்டை உருவாக்கி இருக்கிறது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் மக்களுக்கு அந்த அளவிற்கு சேவைகள் செய்திருக்கிறது, அந்த அளவுக்கு சேவைகள் செய்திருக்கிறது. ஒன்றிய அரசு என்ன சொல்லுது? விஸ்வகர்மா யோஜனா மூலம் நீங்க குலத்தொழில் செய்யுங்க, உங்களுக்கு கடன் தரோம் அப்படின்னு சொல்லுது. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்லுது? கடன் வாங்கியாவது பள்ளியில சென்று போய் படி அப்படின்னு சொல்லுது. ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? படிப்பறிவை குறைக்கிறாங்க. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் அதை தான் செய்தார். படிக்க சொன்னார். பள்ளிகளில் சென்று பெண்கள் சென்று படிப்பதை ஊக்குவித்தார். மூவலூர் ராமாமிர்தம் அவருடைய நினைவாக பெண் பிள்ளைகளை படிக்க வைத்தார். இன்றைக்கு நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் காலை உணவு திட்டத்தின் மூலமாகவும் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாகவும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலமாகவும் பெண்களை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அதே வழியில் அண்ணன் இளம் தலைவர் இளம் தலைவர் அவர்களும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் படித்தால்தான் ஒருவன் அறிவை பெற முடியும் என்பது அண்ணன் அவர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. அதனால்தான் தமிழ்நாட்டில் எந்த ஒரு தலைவரும் செய்யாத ஒரு திட்டத்தை இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை தொகுதிகளிலும் கலைஞர் நூலகத்தை ஏற்படுத்தி இளைஞர்களை புத்தகத்தை கையில் ஏந்த வைக்கிறார் நம்முடைய இளம் தலைவர் அவர்கள். இன்றைக்கு என்ன தகுதி இருக்கிறது உதயநிதி அவர்கள் அமைச்சராவதற்கு என்று கேட்டார்கள். ஆவதற்கு முன்பு தலைவர் தளபதி அவர்களுக்கும் இதே கேள்விதான் எழுந்தது. கலைஞர் அவர்களை தவிர, கலைஞருடைய மகன் என்பதை தவிர அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று. ஒருத்தர் ராஜா ராஜான்னு ஒருத்தர் சுத்திக்கிட்டு இருந்தார். அவர் வந்து நல்லா ஜாதகம் பார்ப்பார். எப்பா ஸ்டாலினோட கட்டத்துல அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லையப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. இன்னைக்கு எங்க இருக்கிறாருன்னு தெரியும். அதே வாய அதே வாய Stalin is more dangerous than கருணாநிதினு சொல்ல வச்சார்களே நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். அங்கு நிற்கிறார் நம்முடைய தலைவர் தளபதி. இன்றைக்கும் அதே நிலைப்பாடு தான். அண்ணன் உதயநிதி அவர்கள் ஒரு இடத்துல பரப்புரை செஞ்சு போயிட்டா நடுங்குறாங்க. அவர் என்னத்தை என்ன சொல்ல போறாரோ அப்படின்னு சொல்லிட்டு மிரள்றாங்க. அந்த அளவிற்கு thug life, father of thug லைஃபா இருக்கிறாரு. நீ என்ன கேட்டாலும் அதற்கு அங்க பதிலடி இருக்கும். என்ன கேட்டாலும். அன்றைக்கு கலைஞர் அவர்களை எதிர்த்து கலைஞருடைய தலையை சீவுறவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. கலைஞர் அவர்கள் அழகா ஒரு பதில் சொன்னார். என்னோட தலையை சீவியே நான் பத்து வருஷம் ஆச்சுப்பா, எனக்கு எதுக்கு பத்து லட்சம் அப்படின்னு கேட்டாரு. இன்னைக்கு அதே மொழியில அண்ணன் இளம் தலைவர் அவர்களுக்கும் தொகை ஒதுக்கிறாங்க பத்து கோடி அண்ணன் இளம் தலைவர் அவர்களுடைய தலைக்கு. அதே முறையில பதில் சொல்றாரு, என்னோட தலையை சீவுறதுக்கு பத்து ரூபா சீப்பு போதும், எதுக்கியா பத்து கோடி அப்படின்னு கேட்கிறாரு. நீ என்ன பேசினாலும் இங்க பதில் இருக்கும். ஏன்னா இங்க செயல்பாடுகள் இருக்கு. சென்னையில வெள்ளப்பெருக்கு வந்துச்சு, அவ்வளவு பேரும் அப்படியே உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன சொல்றது இவங்கள அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சொல்லி தாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் அந்த வெள்ளப்பெருக்கு வந்து அவங்களுக்கு சாதகமா அமையும்னு நினைச்சாங்க. தான் தூங்காமல் தமிழ்நாட்டு மக்களை தூங்க வைத்தார் என்று சொன்னார் இல்லையா, அதுதான் அங்க நடந்துச்சு. மற்ற கட்சி தலைவர்களை போல பாஜக தலைவர் அவர்கள் அண்ணாமலையை போல படகுல அமர்ந்துகிட்டு மக்களை போட்டோ எடுக்கிறதுக்காக அலக்களிக்கிற கூட்டம் இல்ல திராவிட முன்னேற்ற கழகம். படகுல போயிட்டு இருக்கிறாரு, போட்டோ கேமராமேன் இந்த பக்கம் நிற்கிறாரு, மக்கள் இந்த பக்கம் நிற்கிறாங்க. எப்படிப்பா போட்டோ எடுப்ப, மக்கள் இங்க வர சொல்லு, படகு அங்க போவாதா, மக்கள் இங்க வர சொல்லு, தண்ணிக்குள்ள நிப்பாட்டி எப்பா நாங்களும் கலா ஆய்வு செய்யறோம்பா அப்படின்னு போட்டோ எடுக்கிறாங்க. நான் இப்ப சவால் விடுறேன், அதிமுகலையும் பாஜகவிலையும் தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்த பொழுது முட்டி அளவு தண்ணியில சொட்டுற மலையில நிக்கிற ஒரு போட்டோ எடுத்து காமிங்க, நான் அரசியலை விட்டு விலகிறேன். ஒரே ஒரு போட்டோ. இன்றைக்கு விடிய விடிய நம்முடைய தலைவர் தளபதி அவர்களும் இளம் தலைவர் அவர்களும் மக்களிடம் சென்று நிற்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகள் செய்யறாங்க. வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்களை இருந்து மீட்கிறாங்க. தன்னுடைய ஆட்சியில் எவரும் எந்த துன்பமும் பெற்றுவிடக் கூடாது என்பது உன்னிப்பாக இருக்கிறார்கள் நம்முடைய கழக தலைவர் அவர்கள், இளம் தலைவர் அவர்களும் அதேதான். இவங்கெல்லாம் நினைச்சிட்டாங்க வெள்ளப்பெருக்கு வந்தா விமர்சனத்தை இவங்க மேல கொட்டி தீர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விமர்சனங்களை எதிர்க்கவும் தெரியும், மக்களை காக்கவும் தெரியும் என்பதை அவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஒரு மெடிக்கிட், ஒரு ஸ்போர்ட்ஸ் கிட் வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு நம்மளுக்கு தெரியும். நிறைய இளைஞர்கள் இருக்கீங்க, நிறைய பேர் ஸ்போர்ட்ஸ்ல இருந்திருப்பீங்க, விளையாட்டு போட்டிகள்ல இருப்பீங்க. ஒரு நேஷனல் லெவல்ல போட்டிக்கு போகணும் அப்படின்னா அதற்கு என்ன மாதிரியான ஸ்போர்ட்ஸ் கிட்டு வேணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஸ்போர்ட்ஸ் கிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேல இருக்கும். இன்றைக்கு பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பனிரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்து ஊராட்சிகளுக்கு இலவசமாக கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்டை தந்த ஒரே தலைவர் நம்முடைய இளம் தலைவர் அவர்கள். படிப்புல மட்டுமல்ல, விளையாட்டுத் துறையிலும் நம்முடைய இளம் தலைமுறைகள் சாதிக்க வேண்டும் என்று உன்னிப்பாக அவர்களை கவனித்துக் கொண்டிருக்கிறார். அவர்கள் மட்டும் கிடையாது, இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்காகவும் அவருடைய விளையாட்டை ஊக்குவிப்பதற்காகவும் கிட்டத்தட்ட சர்வதேச சர்வதேச தேசிய போட்டிகளில் கலந்து கொண்ட மாற்றுத்திறனாளிகள் அறுநூத்தி எண்பது பேருக்கு ஊக்கத்தொகை இன்றைக்கு வழங்கியிருக்கிறார் இன்று வரைக்குமே. இப்படிப்பட்டவரை அமைச்சராகிறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டாங்க. நான் வரலாறு சொல்லட்டுமா? தாம்பரத்துல முதன் முறையா அதிமுக ஆட்சியில பேருந்து கட்டணம் உயர்த்துறதுக்காக கொடி பிடிச்சு நின்று போராட்டம் பண்ணார். கொடி பிடிச்சு நின்று. அப்ப ஒரு பேட்டி அளிச்சும் போது சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கடைநிலை தொண்டனாக இருந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு எனக்கு பெருமை அளிக்கிறது என்று பேசினார். கடைநிலை தொண்டனாக இருந்து வந்திருக்கிறாரு. நாடாளுமன்ற தேர்தலில் பரப்புரையில வீச்சாக செயல்பட்டு முப்பத்தெட்டு தொகுதிகளை நம்முடைய கழகத்திற்கு வென்று தருகிறார். குடியுரிமை சட்டத்திற்கு எதிர்த்து அதற்காக போராடி சிறைக்கு செல்கிறார். வேளாண் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்லி அதற்கும் சிறை செல்கிறார். கிட்டத்தட்ட ஒரு வருடங்களிலே பல முறை சிறைக்கு செல்கிறார் இளம் தலைவர் அவர்கள். அவருடைய பணியை பாராட்டித்தான் அவர்களுக்கு இளைஞரணி செயலாளர் பட்டம் கொடுத்தாங்க, இளைஞரணி செயலாளர் பதவி கொடுத்தாங்க. அதுலயும் செயல்பட்டு கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் இளைஞர்களை கழகத்தில் சேர்க்கிறாரு. தொண்ணூறாயிரம் இளைஞர்களை.
பொற்கிளிகளை கொடுக்கிறாரு. பாசறை பக்கத்துல இளைஞர் பாசறை பக்கத்தின் மூலமாக இளைஞர்களுக்கு கழகத்தை பத்தி தெரிவிக்கிறாரு, கழகத்தை கொண்டு போறாரு. இவ்வளவு செயல்பாடுகளை செய்து சேப்பாக்கம் தொகுதியில அவருக்கு சீட்டு தராங்க. முதல் முறையா கலைஞருடைய மகனாக இருந்து நம்முடைய தலைவர் அவர்களுக்கு வேலை செய்யல, ஸ்டாலின் அவருடைய மகனாக இருந்து நமக்கும் என்ன நிலை அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அறுபத்தெட்டு சதவீதம் வாக்குகளை பெற்று அண்ணன் இளம் தலைவர் அவர்கள் சேப்பாக்கத்தில் வெற்றி பெறுகிறார். அப்பொழுது சொன்ன தேர்தலுக்கு முன்பு சொன்ன ஒரே ஒரு வரிதான், எல்லாம் வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் சொல்றாங்க. ஏன் ஓபிஎஸ் மகன் ரவீந்திரன் தாயா, ரவீந்திரன் அதிமுக இருக்கக்கூடிய ஒரே ஒரு எம்பி, அவர் ஆகலையா? வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு சொன்னாங்க. அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான், நான் வாரிசு அரசியல் செய்கிறேன் என்று சொன்னால் நீங்கள் எனக்கு வாக்களிக்க வேண்டாம். ஆனால் அறுபத்தெட்டு சதவீதம் அவர்களுக்கு வாக்கை செலுத்தி அவர்களை வெற்றி பெற வைத்திருக்கிறார். அந்த சேப்பாக்க தொகுதியில் உள்ளவங்க இன்றைக்கு அண்ணன் அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்றிருக்கிறார். இன்றைக்கும் சேப்பாக்கத்தில் உள்ள மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்து வருகிறார். அந்த சேப்பாக்கம் தொகுதியில பள்ளி படிக்கிறவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை, உயர்கல்வி படிச்சா இருபத்தைந்தாயிரம் ஊக்கத்தொகை. இந்த ஒரே ஒரு கல்வியாண்டில் மட்டும் ஒரு கோடி ரூபாய் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கியிருக்கிறார். துணை முதல்வர் ஆன பிறகு நம்முடைய கலைஞர் அவர்கள் திருநங்கைகளை வேறொரு பெயரை சொல்லி அழைத்து வந்தார்கள். அந்த பெயர் அவர்களுக்கு இழிவாக இருக்கிறது என்று சொல்லி சொல்லி முதல் முறையாக அவர்களுக்கு திருநங்கை என்று பெயர் வைத்து அவருடைய மது மரியாதையாக அழைக்க வேண்டும் என்ற சொல்லியவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். இன்றைக்கு அவர்களுக்கு திருநங்கைகள் வாரிய அடையாள அட்டையை வழங்கியிருக்கிறார். தனியார் மற்றும் அரசு அலுவலகங்கள்ல அவருடைய தகுதிக்கேற்ப இன்னைக்கு வேலையை வாங்கி தருகிறாங்க. இன்னைக்கு யார் யாரெல்லாம் எந்தெந்த திருநங்கைகள்லாம் அவருடைய அலுவலகத்துக்கு சென்று எனக்கு இந்த குறைகள்லாம் இருக்குது அப்படின்னு சேப்பாக்கத்தில் கேட்டாலும் அத்தனை உதவிகளும் அவர்களுக்கு செய்து வந்து கொண்டிருக்கிறார் நம்முடைய இளம் தலைவர் அவர்கள். கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு வருஷமா வானமே கூரையாயிருந்த கண்ணப்பர் திடல் நூத்தி பதினாலு குடும்பங்களை காங்கிரீட் வீடா மாத்தினாரு. காங்கிரீட் வீடா. இன்னைக்கு என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. நெஞ்சில் குடி வைக்கிறது இல்லப்பா தலைவர், அவர்லாம் தலைவர் இல்ல. கூரை வீட்டுல இருக்க குடும்பங்களையும் கார வீட்டுக்கு மாத்துறாரு பாருங்க, அவரு தான் தலைவர். எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? இருபத்தி நான்கு வருடங்களாக இருபத்தி நான்கு வருடங்களாக நான் கூரை வீட்டில் தான் வளர்ந்தேன். என்னுடைய வீடு இன்றைக்கும் போய் பார்த்தீங்கன்னா கூரை வீடு தான். கூரை வீட்டில் இருந்த என்னை இன்றைக்கு காரை வீட்டுக்கு மாற்றிய தலைவர் அண்ணன் இளம் தலைவர் அவர்கள். இது கழகம் தந்த வாழ்க்கை, எனக்கு கழகம் தந்த வாழ்க்கை. இப்படி லட்சக்கணக்கான இளைஞர்களை லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு இன்றைக்கு அண்ணன் இளம் தலைவர் அவர்கள் முன்னோடியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார், முன்னோடியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்.
அதே போல இன்னைக்கு எட்நூறு குடும்பங்களுக்கு மாட்டாங்குளம் திருவல்லிக்கேணி தொகுதியில எட்நூறு குடும்பங்களுக்கு மின் இணைப்பை தந்திருக்கிறார். எனக்கு வரக்கூடிய அடுத்த தோழர்களுக்கு நான் நேரத்தை தர வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக ஒரு சில கருத்தை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். இன்னைக்கு நீங்க ஸ்டேஜில் பார்த்துருக்கலாம், எந்த திமுக மேடையா இருந்தாலும் அவங்களுக்கு துண்டு போடுவாங்க, துண்டு போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அவங்களுக்கு மரியாதை செலுத்துவாங்க, ஒரே மேடையில் அமர வைப்பாங்க. என்ன ஜாதி, என்ன மதம், என்ன இனம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. முதல் முறையா அதை தமிழ்நாட்டில் செயல்படுத்தி நீ கிட்ட வராத அந்தாண்ட போன்னு சொன்ன மக்களையும் மேடையில் ஏற்றி அழகு பார்த்தவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். தொட்டால் தீட்டு என்ற நிலையில் அவர்களை தொட்டு பொன்னாடைகளை அவர் கழுத்தில் போட்டு அந்த மக்களுக்கும் மரியாதை கொடுத்து நெசவாளர்களுக்கும் வாழ வைத்தவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். இன்றைக்கு அதே வழியில செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த அவர்களே அவர்களேன்னு சொல்றாங்கல்ல, அதை முதன் முதலில் தமிழ்நாட்டுக்குள்ள பரவ செய்ததே திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஒன்றும் இல்லை, ஒருத்தன் ஸ்டேட்டஸ் போட்டான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி. இந்த காமெடியை பார்த்துருக்கலாம், செந்தில் காமெடியை, கவுண்டமணி காமெடியை. சைதாப்பேட்டையில் இருக்கும் பிச்சைக்காரர் அவர்களே, தாம்பரத்தில் இருக்கும் பிச்சைக்காரர் அவர்களே, அவர்களே அவர்களேன்னு சொல்லிட்டு ஒரு காமெடி இருக்கும், பார்த்துருக்கலாம். அந்த ஸ்டேட்டஸை அவனுடைய ஃபோனில் வச்சு இந்த அவர்களே சொல்றதெல்லாம் நமக்கெல்லாம் வராதுப்பா, அவர்களே சொல்றதெல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் வச்சிருந்தான். நான் உடனே மெசேஜ் அனுப்புனேன், அடே எவ்வளோ பெரிய வரலாறு தெரியுமாடா இது, எல்லோரும் சமமா மதிக்கிற விதமா அவர்களே அவர்களேன்னு தான் சொல்லணும், அவர்களே அவர்களேன்னு சொல்ல வச்ச கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். இப்படி ஸ்டேட்டஸ் வைக்கிறியடா நீனு, நீலாம் ஒரு இளைஞனாடா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பதில் பதில் சொல்லியிருந்தேன். நாங்கள் ஒரு பிகைண்ட் ரூட்ஸுக்காக ஒரு பேட்டிக்கு போயிருந்தோம், நானும் தோழர் மோகநிதி அவர்களும். ஒன்றும் இல்லை, நான் இளம் தலைவர்களை பற்றி ஒரு வார்த்தையை சொன்னேன். என்ன அப்படின்னா, நம்முடைய இளம் தலைவர்களை பற்றி தெரியும், முன்வைத்த கால் முள்ளில் வைத்தாலும் பின் வைக்காத தலைவர் அண்ணன் உதயநிதி அவர்கள். முன்வைத்த காலை முள்ளில் வச்சா கூட அண்ணன் பின் வைக்க மாட்டார். சனாதனத்தை பத்தி பேசி கோர்ட்டுக்கு கேஸு போது கோர்ட்டில் போய் ஆஜராகிறாரு. பேசின ஒரே வார்த்தை தான், தந்தை பெரியார் சமூக நீதிக்காக பேசியிருக்காரு, சனாதனத்தை எதிர்த்து எதிர்த்திருக்காரு, பேரறிஞர் அண்ணா எதிர்த்திருக்காரு, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை எதிர்த்திருக்காங்க, இன்றைக்கு தலைவர் தளபதி அவர்கள் எதிர்த்திருக்காங்க. நான் எதிர்க்கிறதுல என்ன தப்பு, இன்னும் எதிர்ப்பேன், சமூக நீதிக்காக பேசுவோம், சனாதனத்தை எதிர்ப்பேன் அப்படின்னு பேசினார் எங்க கோர்ட்ல. இதுதான் அந்த மீடியாவில் சொன்னேன். இது ரொம்ப நல்லா இருக்கு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு shorts ஒரு ஒரு நிமிஷமா போட்டாங்க பிகைண்ட் வுட்ஸ்ல.
அந்த கீழே போய் பார்த்தா என் மேல என்ன கோபம்னு தெரில, எல்லாம் குட்டி குஞ்சாங்களும் அணில் குஞ்சுங்களும். என் தாத்தா செத்து அஞ்சு வருஷம் ஆச்சு, அவரே இன்னைக்கு பிடிச்சி திட்டிகிட்டு இருக்காங்க, என் வம்சத்தையே திட்டுறாங்க. அடே என்னடா என்னடா ஒரு வரி சொன்னதுக்காடா, உண்மையை சொன்னதுக்காடா இப்படி திட்டுவீங்க, அவ்வளோ வன்மமாடா இருக்கு உங்க மனசுல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஒன்னே ஒன்று சொல்றேன், இன்னைக்கு விமர்சனம் செய்யற இடத்துலையும் கமெண்ட் போடுற இடத்துலையும் அவங்க இருக்கிறாங்க, கமெண்ட் போட வைக்கிற இடத்துல நான் இருக்கிறேன். இதுதான் கழகம் சாதித்தது, இதுதான் கழகம் சாதித்தது. நான் போன்ல பார்த்துக்கிட்டு இருந்தேன் பல பலரோட பேச்ச, பலரோட கமெண்ட்டை. இன்னைக்கு நான் பல பேரை கமெண்ட் போட வைக்கிறேன் இல்லையா, அதுதான் தலைவர் தளபதி அவர்கள் சாதித்தது, அண்ணன் இளம் தலைவர்கள் சாதித்தது. இது போல நூத்தி எண்பத்தி ரெண்டு பேரை உருவாக்கி இருக்கிறாங்க. செத்தீங்க நீங்க, கொன்னு கொலை எடுத்துருவாங்க எல்லா பேருமே. ஒன்னே ஒன்று சொல்லிட்டு விடைபெறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களோட மனசுல எல்லாத்தையும் பதிய வச்சுக்கோங்க. இங்க இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கீங்க, உங்களோட நண்பர்கள்ட்ட போய் சொல்லுங்க. அந்த குட்டி குஞ்சான்ஸுங்களும் இருப்பாங்க, அண்ணன் ஆமகரி தம்பிகளும் இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் சொல்லுங்க, புதுசா வந்த விஜய் அவர்களையும் விரட்டி விடுவோம், புதுசா வந்த விஜய் அவர்களையும் ஓட விடுவோம், வந்தும் புதுசா எதுவும் செய்யாத விஜயபாஸ்கர் அவர்களையும் ஓட விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கோரிக்கை வைத்து எனக்கு வாய்ப்பளித்த இந்த புதுக்கோட்டை மண்ணிற்கும் மக்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஐயா நானும் மண்ணின் மைந்தன் தான். இந்த இங்கே இருக்கு பக்கத்தில் தஞ்சாவூர், ஒரு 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 மணி நேரத்தில் போயிடலாம். நானும் உங்களுடைய மண்ணின் மைந்தனாக எனக்கு வாழ்த்து தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.